வணக்கம் friends, welcome to Pradyumna Pictures. நான் இப்போ என்னுடைய வீட்டில் இருக்கிறதுனால, நான் மட்டும் இருக்கிறதுனால மாஸ்க் போடாமல் இருக்கேன். நீங்கள் வெளியில் செல்லும்போதும் சரி, மற்றவர்களிடத்தில் பேசும்போதும் சரி, மாஸ்க்கு போட்டுக்கோங்க. இப்போ அது ஒன்று தான் நமக்கு மிகப்பெரிய சேஃப்டியான விஷயமா இருக்குது. இப்போ நம்ம எதை பற்றி இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, முதல் பட்டதாரிகளுக்கு அரசு வேலையா அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன் இதை பார்க்க போகிறோன்னா, கடந்த ஒரு வார காலமாக எனக்கு சில ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்ளை பண்ணணும், வாங்கணும் அப்படின்றத விஷயத்துக்கோசரம். சரி, நான் ஏன் என்னன்னு யார்கிட்டையும் நான் எதுவும் கேட்கல. பட் என்னுடைய நெருங்கிய வட்டாரத்தில் நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்டதுக்கு முதல் பட்டதாரிகளுக்கு அரசு வேலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இது என்னடா இப்படி இருக்குது அப்படின்றத நான் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக பார்க்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் நான் தேடினேன். அப்போ தான் எனக்கு சில தகவல்கள்லாம் கிடைச்சிது. அந்த தகவல்கள் என்னென்னன்றது இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். நீங்கள் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ் ஆகும், நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு முதல் பட்டதாரி அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் பட்டதாரினா நம்ம குடும்பத்தில் யாருமே டிகிரி முடிக்காமல், அதாவது படிக்காமல் இருந்தால் தான் நம்ம தான் முதல் பட்டதாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பட்டதாரி சர்டிஃபிகேட் யார் யாருக்கு கிடைக்கணும்னு பார்த்தா, நம்ம அப்பா அம்மா அவங்க வந்து டிகிரி முடிச்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி அப்பாவுடைய அப்பா அம்மா, அதாவது தாத்தா பாட்டி, அப்பாவுடைய அப்பா அம்மா அவங்க நம்ம தாத்தா பாட்டி அவங்களும் முடிச்சிருக்கக்கூடாது. இன்னொன்று பார்த்தா அம்மாவையுடைய தாத்தா பாட்டி அவங்களும் முடிச்சிருக்கக்கூடாது. இவங்களுக்கு தான் கிடைக்கும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நம்ம அண்ணா படிப்பாங்க, அவங்களும் டிகிரி ஃபைனல் இயர் படிப்பாங்க. நம்ம வந்து செகண்ட் இயர் அல்லது ஃபஸ்ட் இயர் படிப்போம். அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதாவது அவர் வாங்காமல் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம், இல்லை அவர் அப்ளை பண்ணி வாங்கியிருந்தால் நீங்கள் வாங்க முடியாது. அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இப்போ இது எதுக்கோசரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கட்டணத்தில், அதாவது காலேஜில் ஃபீஸில், அதாவது B E, medicals, agri, diploma second year டேரெக்டாக டுவெல்த்து முடிச்சுட்டு போய் சேருவாங்கள்ல, அதுக்கெல்லாம் வந்து கல்வி கட்டணத்தில் சலுகை இருக்கிறத இருக்கிறதுக்கோசரம் தான் இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி இந்த சலுகைக்கோசரம் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம படிச்சிட்ருக்காங்க, நம்ம அண்ணா இல்லை தங்கச்சி அக்கா யாராவது படிச்சிட்ருக்காங்க நமக்கு வாங்கணும்னா அவங்களுடைய போனஃபைட் சர்டிஃபிகேட் அவங்க யூஸ் பண்ணலான்ற மாதிரி அது ஒரு சர்டிஃபிகேட்டு. நம்மளுடைய ஆதாரு, நம்ம என்ன படிக்க, நம்மளுடைய டுவெல்த்து மார்க் ஷீட்டு, டிசி, காலேஜில் நம்ம படிக்கிறதுக்கு போனஃபைடு, நம்மளுடைய அப்பா அம்மா என்ன படிச்சிருக்காங்களோ அவங்களுடைய குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், இதெல்லாம் வச்சு நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா,
பதினாறாவது சட்டப்பேரவை தேர்தல் அறிக்கையில் தற்போது தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற அரசு வேலைவாய்ப்பு அந்த இதில் நூற்றி எழுபத்தொன்பதாவது வாக்குறுதியாக குடும்பத்தில் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி ஐ நூற்றி எழுபத்தொம்பதாவது வாக்குறுதி ஐம்பத்தி ஏழாவது பக்கத்தில், அதை நம்ம ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. வந்து இப்போ இந்த விஷயந்தான் இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. இதை பார்த்துட்டு தான் வந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கினாலே நமக்கு வேலை அப்படின்ற ஒரு தாட்டில் இப்போ போயிட்டுருக்க போயிட்டுருக்காங்க. இந்த விஷயம் அப்படி கிடையாது. இது வரைக்கும் இது சம்மந்தப்பட்ட ஜீவோக்கள் எப்படின்ற விஷயத்த இது வரைக்கும் நான் அரசாங்கம் வெளியிடலை. ஏன்னா இந்த கொரோனா காலகட்டத்தினால வெளியிட முடியாமல் நம்மளுடைய தமிழகத்தை பாதுகாக்கிற விஷயத்தில் அரசாங்கம் முனைப்போட செயல்பட்டுருக்கு. அதனால் இதுக்கு தகவல் வந்த உடனே இதுக்குண்டான அரசாணைகள் வெளியிடுவாங்க. அந்த அரசாணையில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்கிறாங்களோ அதுக்கு உட்பட்டு தான் நம்ம அந்த சர்டிஃபிகேட் வாங்க முடியும். ஏன்னா இப்போ படிச்சிட்டு இருக்கவங்க தான் கொடுத்துட்ருக்காங்க. படித்து முடிச்சவங்களுக்கு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே அவங்க தான் நமக்கு தெளிவுபடுத்தணும். அது எப்படின்றது நமக்கு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, யூகிக்கவே முடியாது. அது அரசாங்கம் தான் முடிவு பண்ணி சொல்லும். அதனால் செஞ்சிட்ருக்காங்க சில பேர், அது அப்படி இல்லை. அதனால தான் இந்த வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம். ஏன்னா இது ரொம்ப நான் நிறைய பேர் கேட்டதுனால எனக்கே ஒரு இதாகிடுச்சு. சரி, நல்லா இதை பற்றி தெரிஞ்சுட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு முக்கியமாக அது தேவைப்படும். ஏன்னா நம்ம இல்லாத ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்லி நம்ம இது பண்ண முடியாது. அவங்க சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக செய்வாங்க, அந்த நம்பிக்கையோடு நம்ம இருக்கோம். அது தெரிஞ்ச பின்னாடி அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முழுசாக செய்கிறதுல தப்பு இல்லை. தெரியாமையே வந்து நம்ம இது வேணும் வேணும்ன்ட்டு நம்ம ஒரு இதில் இது பண்ணக்கூடாது, அவசரத்தில் நம்ம இது பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வந்திருக்கும்.